அரசு மருத்துவமனைக்கு கார்த்திகா என்ற பெண்மணி பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டு அதற்கு பின்னாடி அவர் அந்த பெண்ணுக்கு தெரியாமலே குடும்ப கட்டுப்பாடு சாதனமான காப்பரட்டி என்பதை அந்த அம்மாவுக்கு வைத்திருக்கின்றார்கள். அந்த விவரம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. அதற்கு பின்னிட்டு வயிற்று வலி அதிகமாக வந்து ரத்தப்போக்கு அதிகமாக இருந்த காரணத்தால் மீண்டும் வந்து மருத்துவமனைக்கு வந்து காரணம் என்னன்னு தெரியவில்லை என்று கேட்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில் தான் அந்த அம்மாவுக்கு தெரிகின்றது இப்படி காப்பரட்டி என்பதை பொருத்தினார்கள் என்று. அப்போது வழக்கறிஞர் குற்றாலநாதன் என்பவர் அந்த அம்மாவுக்கே தெரியாமல் எப்படி நீங்கள் இது மாதிரி வைத்து காப்பரட்டி வச்சீங்க, ஆகவே அது சட்டத்துக்கு புறம்பானது, அந்த அம்மாவுக்கு இப்போ என்ன சொல்ல போகிறீங்க, ஏன் சொல்லாமல் காப்பரட்டி வச்சீங்க என்று கேட்டிருக்கிறார். கேட்டதற்காக இப்போ அவர் மீது வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அந்த எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இந்த கார்த்திகை என்ற பெண்மணி காவல் நிலையத்தில் புகார் எழுத்து மூலமான புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் இந்த மருத்துவர் யார் இந்த பெண்மணிக்கு காப்பரட்டி வைத்தார்களோ அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். எப்படி வழக்கறிஞரை கைது செய்தீர்களோ அதே போன்று எழுத்து மூலமான புகார் கொடுத்திருக்கும் பின்பு ஏன் அவரை கைது செய்யாமல் இருக்கின்றீர்கள்? அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு பூராவும் இது ஒரு பெரிய போராட்டமாக மாறும். ஆக உடனடியாக அவரையும் கைது செய்து, எப்படி வக்கீலை கைது செய்து நீங்கள் ரிமாண்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த அரசு மருத்துவரையும் நீங்கள் கைது பண்ணி ரிமாண்ட் செய்தீர்கள் என்றால் அது நியாயமானது. இல்லை என்றால் போராட்டம் இருக்கும்.
சார், சமுதாயத்தில்
இது திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்துக்கு ஜாக்கு பொறுத்து, தமிழ்நாடு அட்வொகேட்ஸ் அசோசியேஷன் பொறுத்து நாங்கள் அவருக்கு எல்லா விதமான போராட்டங்களுக்கும் முன்னெடுத்து செல்லும் போராட்டங்களுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், சொசைட்டியில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அது குறித்து சமூக ஊடகங்களில் கருத்து பதிவிட்டாலோ இல்லை போராட்டம் பண்ணாலோ தொடர்ச்சி அடக்குமுறை நடந்துட்டே இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சி அடக்குமுறை நாங்கள் தொடர்ச்சி போராட்டம் பண்ணிட்டு இருக்கோங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் போராட்டம் பண்ணுறோம். நாங்கள் போராட்டம் பண்ணும்போது மற்றவர்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வக்கீல்களுக்கு வேறு வேலை இல்லை, ஊனா போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு. நாங்கள் தான் போராட்டம் பண்ணுறோம். இப்போ இந்த நிகழ்வு எப்படி நடந்திருக்கு, இது எப்படி இது இப்போ காமன் காசுக்காக அவர் போய் அட்வொகேட் கேட்குறாரு. அந்த அட்வொகேட் கேட்கறதுக்கு அந்த டாக்டர் கூப்பிட்டு விசாரணை பண்ணி தான் தெரிஞ்சிருக்கு. அதை விட்டுட்டு இவர் உடனே அட்வொகேட்டை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சா இது என்ன நியாயம்? இது அப்புறம் வக்கீலுக்கு போராட்டம் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? ஆகவே இது பொதுவான பிரச்சனை. பொது பிரச்சனைக்கு வந்து என்னென்னு கேட்ட வக்கீல் வந்து நியாயமான முறையில் கேட்கின்றாரு. அப்படி கேட்கும்போது கூட அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சா இது ஜனநாயகத்துக்கு முரணானது. ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு காவலர்கள் டாக்டரை அவர்களையும் இதுக்கு சம்பந்தப்பட்ட டாக்டர் அவர்களையும் கைது செய்து ரிமாண்ட் செய்ய வேண்டும் என்று திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் ராஜேஸ்வரனுடைய கோரிக்கையாகும். அதே போன்று நாங்கள் வந்து அப்படி இது செய்யவில்லை என்றால் இது தமிழ்நாடு முழுவதும் நான் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
காவல்துறை ஒரு பட்சமாக செயல்படுத்துறீங்க.
இல்லைங்க, கட்டாயமாக இன்னைக்கு இந்த நிகழ்வு தான் நான் சொல்கிறேன்.
காவல்துறை ஒரு பட்சமாக செயல்படுது.
நான் பொதுவாக சொல்ல, இந்த நிகழ்வு காவல்துறை ஒரு பட்சமாக செய்கிறாங்கிறது வெளிப்படையாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது இல்லை, தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல வேண்டியது இல்லையே.